Welcome to Mithu's Arogya samayal. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பூ குழம்பு வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சாத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த வாழைப்பூ நம்ம வந்து எடுத்துக்கணும். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து கடலை எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூனுக்கு வந்து சோம்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த வாழைப்பூவில் வந்து இரும்பு இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சத்து வந்து இந்த வாழைப்பூவில் வந்து இருக்குங்க. அதனால வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக வந்து எடுத்துக்கணும். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை தழை வந்து சேர்த்துக்கலாங்க. ரெண்டு வரமிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம், அதனால ரெண்டு வரமிளகாய் போதுங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து லைட்டாக வதங்கி வரணுங்க. வதங்கி வந்ததும் நம்ம வந்து மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் இருந்துச்சுன்னா ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ வந்து நான் நல்லா சுத்தம் செஞ்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரணும். கொஞ்சமாக வந்து வாழைப்பூ வந்து வதங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுக்கலாம். வாழைப்பூ வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ணிடலாங்க. ஒரு அரை மூடிக்கு வந்து தேங்காய் துருவல் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூனுக்கு வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் ஒரு து சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. இது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பூவும் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து வெந்து வந்துடுச்சு. கடைசியாக வந்து கொத்தமல்லி இலை வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைப்பூ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Mithu's Arogya Samayalஐ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை வந்து ஆளுன்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உடனே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.